வணக்கம். நியூஸ் 4 செய்திகள். தமிழ்நாட்டில் பக்கவாத சிகிச்சை வசதியை விரிவுபடுத்துகிறது அப்பல்லோ மருத்துவமனை. சென்னையில் 9 மேம்பட்ட ஆய்வகங்களுடன் உயிர்களை காக்கவும் நம்பிக்கையை மீட்டெடுக்கவும் திட்டம். 25 வயதுக்கு மேற்பட்டவர்களில் 4 பேரில் ஒருவர் பக்கவாத பாதிப்புக்கு உள்ளாகும் அபாயத்தில் இருப்பதாக அதிர்ச்சி தகவல். சென்னையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனைகள் பக்கவாதத்திற்கு அதிநவீன சிகிச்சைகளை அளிக்கும் தனது அப்பல்லோ அட்வான்ஸ்ட் ஸ்ட்ரோக் நெட்வொர்க்கை விரிவுபடுத்துவதாக உலக பக்கவாத தினமான அக்டோபர் 29ஆம் தேதி அறிவித்துள்ளது. சென்னை முழுவதும் உள்ள பக்கவாத மருத்துவ பயனாளர்களுக்கு நோயின் பாதிப்பு குறித்து விரைவாக கண்டறியும் நவீன வசதி மற்றும் உரிய சிகிச்சையை உறுதிப்படுத்தும் வகையில் மருத்துவ நெறிமுறை அடிப்படையிலான அனைத்து வசதிகளையும் கொண்ட அமைப்பாக அப்பல்லோ அட்வான்ஸ்ட் ஸ்ட்ரோக் நெட்வொர்க் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது 25 வயதுக்கு மேற்பட்ட 4 பேரில் ஒருவர் பக்கவாதத்தால் பாதிக்கப்படும் அபாயத்தில் இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் இளைய தலைமுறையினரிடையே நேரடியாக பக்கவாத பாதிப்புகள் அதிகரித்து வருவதால் பக்கவாத பராமரிப்பில் ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து சரியான நேரத்தில் சிறப்பான சிகிச்சை அளிப்பதை உறுதி செய்வதில் இந்த முன் முயற்சி பெரும் பங்கு வகிக்கும் என்று கருதப்படுகிறது. பக்கவாத பாதிப்பு ஏற்பட்ட அடுத்த ஒவ்வொரு நிமிடமும் மிக மிக முக்கியமான நிமிடங்களாகும். இதனால் தான் பக்கவாத சிகிச்சையில் நேரம்தான் மூளை, டைம் is brain என்று சொல்லப்படுகிறது. ஏனெனில் பக்கவாத தாக்கத்தின் போது ஒவ்வொரு நிமிடமும் சுமார் 1,90,000 மூளை செல்கள் அழிக்கப்படுகின்றன. இந்த இழப்பை மீண்டும் சரி செய்யவே முடியாது என்கிறது மருத்துவ உலகம். கடந்த 2023-ல் அப்பல்லோ மருத்துவமனைகள் தொடங்கிய பக்கவாத சிகிச்சைக்கான நெட்வொர்க்கின் தொடர்ச்சியே இந்த விரிவாக்கம். சென்னை முழுவதும் விரிவுபடுத்தப்பட்டிருப்பதன் முக்கிய நோக்கம் என்னவெனில், ஏராளமான மக்களை சென்றடைவது, ஆரம்ப காலத்திலேயே நோய் கண்டறியும் வாய்ப்புகளை வலுப்படுத்துவது மற்றும் உயிர் இழப்பு விகிதத்தை குறைத்து குணமடையும் வாய்ப்புகளை மேம்படுத்துவது போன்றவையாகும். உலக அளவில் ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட 1.3 கோடி பேர் பக்கவாதத்தால் பாதிக்கப்படுகிறார்கள். சென்னையில் மட்டும் ஆண்டுக்கு சுமார் 10,000 பேர் பக்கவாதத்தினால் பாதிக்கப்படுவதாக தெரிய வந்திருக்கிறது. இந்த பக்கவாதம் தொடர்பான விழிப்புணர்வு, அதன் பாதிப்பு ஏற்படும் சூழலில் அதற்கான சிகிச்சைகளை தயார் நிலையில் வைத்திருக்க வசதி மற்றும் சரியான நேரத்தில் மருத்துவ சிகிச்சைகளை நாடுவதன் அவசியத்தை வலியுறுத்துகிறது.
அப்போலோ அட்வான்ஸ்ட் ஸ்ட்ரோக் நெட்வொர்க் சென்னையின் நரம்பியல் மற்றும் நியூரோவாஸ்குலர் சிகிச்சையின் முன்னணி வகிக்கும் மருத்துவ நிபுணர்களை ஒன்றிணைக்கிறது. இந்த பல்துறை மருத்துவ குழுவில் நியூரோ எண்டோவாஸ்குலர் அறுவை சிகிச்சையின் மூத்த ஆலோசகர் doctor Srinivasan Paramasivam, doctor Kannan, doctor Vijayasankar, doctor Muthukani, doctor Arul Selvan, doctor Satishkumar, doctor Srinivas UM மற்றும் அனைத்து மூத்த நரம்பியல் ஆலோசகர்களும் அடங்குவர். இந்த மருத்துவர் குழு பக்கவாத சிகிச்சை மற்றும் பராமரிப்பில் ஆழ்ந்த அனுபவமும் சிறப்பு நிபுணத்துவமும் கொண்டது. இதன் மூலம் சென்னையில் உள்ள அப்போலோ மருத்துவமனைகள் நெட்வொர்க்கில் உள்ள நோயாளிகளுக்கும் முழுமையான மற்றும் ஒருங்கிணைந்த சிகிச்சைகள் உறுதி செய்யப்படுகிறது. அப்போலோ மருத்துவமனைகள் கிரீம்ஸ்லேண்ட் சென்னையில் உள்ள நியூரோ எண்டோவாஸ்குலர் சர்ஜரி பிரிவின் தலைவர் டாக்டர் சீனிவாசன் பரமசிவம் கூறுகையில், இஸ்கிமிக் பக்கவாதத்திற்கு மெக்கானிக்கல் த்ரம்போக்டமி போன்ற நியூரோ எண்டோவாஸ்குலர் சிகிச்சைகள் மற்றும் ஹெமோரேஜிக் பக்கவாதத்திற்கான எண்டோவாஸ்குலர் மற்றும் மைக்ரோ சர்ஜிக்கல் சிகிச்சைகளை அளிப்பதில் நாங்கள் கூடுதல் கவனம் செலுத்தி வருகிறோம். நேரத்தை தாமதப்படுத்தாமல் விரைவான அறிவார்ந்த சிகிச்சைகளின் மூலம் அதிகமான உயிர்களை காப்பாற்ற வேண்டும், சிகிச்சை முடிவுகளை மேம்படுத்த வேண்டும் என்பதே எங்களது இலக்கு என்றார். OMR Apollo சிறப்பு மருத்துவமனையின் மூத்த ஆலோசகர் டாக்டர் சதீஷ்குமார் பேசுகையில், திடீரென நரம்பில் கோளாறு ஏதும் தோன்றினால் அதை பக்கவாதத்தின் முன்னெச்சரிக்கை அறிகுறியாக கருதப்பட வேண்டும். திடீர் பார்வை இழப்பு, முகம் கோணலாகும் தோற்றம், உடலின் ஒரு பக்கத்தில் கை மற்றும் காலில் திடீர் பலவீனம் அல்லது உணர்வின்மை, சரளமாக பேசுவதில் வழக்கத்திற்கு மாறான தடங்கல்கள் மற்றும் உடல் இயக்கத்தில் சமநிலை இழப்பு ஆகியவை இந்த நோயை புரிந்து கொள்வதற்கான முக்கிய அறிகுறிகளாகும். இன்றைக்கு வளர்ச்சி கண்டு வரும் புதிய பக்கவாத சிகிச்சைகள் நேரத்தை சார்ந்தவை. எவ்வளவு விரைவாக சிகிச்சை அளிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக காலம் தாழ்த்தாமல் சிகிச்சை அளிக்க வேண்டும். பக்கவாத பாதிப்பு இருப்பதாக அறியப்பட்டவர்களின் நரம்புக்குள் இரத்த உறைவை கரைக்கும் த்ரம்போலைசிஸ் சிகிச்சை தொடங்க தற்போது நமக்கு 4.5 மணி நேரமே அங்கீகரிக்கப்பட்ட காலக்கெடுவாக உள்ளது என்று கூறினார். வானகரம் அப்பல்லோ சிறப்பு மருத்துவமனையின் ஆலோசகர் மற்றும் நரம்பியல் நிபுணர் டாக்டர் ஸ்ரீனிவாஸ் UM தீவிர பக்கவாத சிகிச்சையில் செயற்கை நுண்ணறிவின் முக்கியத்துவம் குறித்து கூறுகையில், செயற்கை நுண்ணறிவு தீவிர பக்கவாத சிகிச்சையை நாம் அணுகும் விதத்தை ஆச்சரியப்பட வைக்கும் வகையில் மாற்றி அமைத்து வருகிறது. பக்கவாத மேலாண்மையில் நேரம் மிக முக்கியமான காரணியாக இருப்பதால் செயற்கை நுண்ணறிவின் மூலம் இயங்கும் இமேஜிங் மற்றும் துல்லியமான முடிவு எடுக்க உதவும் ஆதரவு கருவிகள் பக்கவாத பாதிப்பை விரைவாக அடையாளம் காணவும் முன்னெப்போதும் இல்லாத துல்லியத்துடன் சிகிச்சையை தொடங்கவும் நமக்கு உதவுகின்றன என்று கூறினார். அப்பல்லோ மருத்துவமனைகளின் சென்னை மண்டல தலைமை நிர்வாக அலுவலர் டாக்டர் இளங்குமரன் கலியமூர்த்தி பேசுகையில், பக்கவாத பாதிப்பு ஏற்பட்டால் ஒவ்வொரு நிமிடமும் முக்கியம் என்பதை நாங்கள் நன்கு அறிவோம். அந்த கோட்பாட்டின் அடிப்படையிலேயே எங்களது பக்கவாத சிகிச்சையின் முன்மாதிரி வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். இந்த முன்னெடுப்பின் மூலம் சென்னை அப்பல்லோ மருத்துவமனைகள் மேம்பட்ட நரம்பியல் மற்றும் அவசர சிகிச்சையில் தொடர்ந்து முன்னிலை வகிக்கின்றன. இது அவசரகால சிகிச்சை முதல் மறுவாழ்வு மற்றும் சமூக கல்வி வரை பக்கவாத மேலாண்மையில் தொடர்ச்சியான சேவைகளை வழங்குகிறது.
பொது விழிப்புணர்வு, ஆரம்ப நிலையிலே நோய் கண்டறியும் சோதனைகள் ஆகியவற்றை அப்போலோ அட்வான்ஸ்ட் ஸ்ட்ரோக் நெட்வொர்க் உறுதி செய்கிறது. காலதாமதம் காரணமாகவோ அல்லது சிகிச்சைக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருப்பதாலோ யாரும் பாதிக்கப்படக்கூடாது என்பதை உறுதி செய்வதில் அப்போலோ மருத்துவமனைகள் ஆழ்ந்த அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு வருகின்றன. நியூஸ் 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.